வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே. 10 மற்றும் 11ஆம் தரங்களுக்கான விவசாயமும் உணவு தொழில்நுட்பவியலும் என்ற பாடத்தின் காணொளி பாடத்தொடர் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த வகையில் இந்த காணொளி வாயிலாக இன்று நாம் எமது நாட்டின் சமகால விவசாயம் பற்றி நோக்குவோம். தற்போது வீட்டுத் தோட்டங்களிலும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தையை இலக்காக கொண்டு புத்தாக்கங்களை மேற்கொள்வதனை இலங்கையில் காணக்கூடியதாக உள்ளது. அலங்கார மலர்ச்செய்கை, இறால் வளர்ப்பு, அலங்கார மீன் வளர்ப்பு, நாற்றுக்கள் உற்பத்தி, காளான் வளர்ப்பு, வர்த்தக ரீதியான தேனீ வளர்ப்பு, உணவு நட்காப்பு, அத்துடன் விவசாய உள்ளீடுகளுக்கான பெறுமதி சேர்த்தல் போன்றவற்றை அவ்வாறான மரபு ரீதியற்ற விவசாய முயற்சிகள் என குறிப்பிடலாம். இப்போது நாம் இலங்கையின் அபிவிருத்தியில் விவசாயமானது எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது என பார்ப்போம். விவசாயத்துறையானது இலங்கையின் உணவு காப்பினை ஏற்படுத்துவதில் முக்கியமான பங்களிப்பை வழங்குகின்றது. அவ்வாறே மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பங்களிப்பு செய்தல், இலங்கையில் உள்ள போசணையை தேவையை ஈடு செய்தல் ஆகியவற்றுக்கு விவசாயம் முக்கியமானதாக அமைகின்றது. மேலும் பெருமளவான இலங்கையருக்கு வருமானம் ஈட்டும் வழியாக அமைதல், பல்வேறு கைத்தொழில்களுக்கு தேவையான விவசாய மூலப்பொருட்களை வழங்குதல் ஆகியனவும் இதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கைத்தொழிற்துறை மற்றும் சேவை துறைகளுக்கான சந்தையை அதிகரிக்கச் செய்தல், கலாசாரத்தினை போசித்தல் போன்றவற்றுக்கும் விவசாயத்தின் மூலம் மறைமுகமான பங்களிப்பு வழங்கப்படுகின்றது. இவற்றுள் முக்கியமான விடயமாக அமைவது உணவுக்காப்பு ஆகும். தேவையான சந்தர்ப்பங்களில் தேவையான அளவுகளில் தரமானதும் தேவைக்குரியதுமான உணவு வகைகளை பெறத்தக்க ஆற்றலே உணவுக்காப்பு எனப்படும். அடுத்து நாம் உணவு காப்பில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் எவை என பார்ப்போம். உணவின் கிடைப்புத்தன்மை, உணவுகளுக்கான அணுகு தகவு, உணவுகளை பயன்படுத்தத்தக்க தன்மை ஆகியனவே அவையாகும். அடுத்து நாம் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியில் விவசாயத்தின் பங்களிப்பை பற்றி அறிந்து கொள்வோம். ஒரு வருட காலப்பகுதியில் நாடொன்றில் உற்பத்தி செய்யப்படும் எல்லா பண்டங்கள் சேவைகளினதும் பெறுமதி மொத்த தேசிய உற்பத்தி எனப்படும்.
எமது நாட்டின் மொத்த தேசிய உற்பத்திக்கு மூன்று பிரதான பிரிவுகள் பங்களிப்பு செய்கின்றன. விவசாயத்துறை, கைத்தொழிற்துறை, சேவைகள் துறை ஆகியனவே அந்த பிரிவுகள் ஆகும். ஆம் மாணவ செல்வங்களே, இப்போது நாம் இலங்கையின் விவசாயத்தை மேற்கொள்வதற்கு உள்ள வாய்ப்புகளை பற்றி பார்ப்போம். இப்போது நாம் இலங்கையில் விவசாயத்தை மேற்கொள்வதற்கு உள்ள வாய்ப்புகளை பற்றி பார்ப்போம். முதலில் விவசாயம் தொடர்பான அறிவு, உழைப்பு, நிலம் போன்ற வளங்கள் அதிகளவில் காணப்படுவதை குறிப்பிடலாம். அவ்வாறே சாதகமான காலநிலை நிலைமையும் இங்கு நிலவுகின்றது. அதாவது மழை, வெப்பநிலை ஆகியன அடங்கலாக சாதகமான காலநிலை நிலவுகின்றமையை குறிப்பிடலாம். மேலும் தரமான விவசாய விரிவாக்க சேவை மற்றும் விவசாய உபகரணங்களை வழங்கும் சேவை ஆகியன அரச மற்றும் தனியார் துறைகளினால் நாடு முழுவதிலும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அவ்வாறே பெறப்படும் விவசாய உற்பத்திகளுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அதிக சந்தை வாய்ப்பும் காணப்படுகின்றது. இலங்கையின் விவசாய முயற்சிகளுக்காக உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு முயற்சியாளர்களின் பங்களிப்பை பெறக்கூடியதாக உள்ளமை மற்றுமொரு அனுகூலமாகும். வேலைவாய்ப்பு அற்றோர் பகுதியாகவோ முழுமையாகவோ விவசாயத்தில் ஈடுபடக்கூடியதாக உள்ளதையும் வாய்ப்பாக கருதலாம். அவ்வாறே உட்கட்டமைப்பு வசதிகள் சிறப்பான மட்டத்தில் காணப்படுதலும் சாதகமான அரச கொள்கைகள் கடைபிடிக்கப்படுதலும் இலங்கையின் விவசாய கைத்தொழிலை மேம்படுத்துவதற்கு முக்கிய பங்களிப்பை வழங்குகின்றன.